நிம்மதி இல்லை. எந்த ஒரு ஆத்துமாவும் பாவம் செய்தால் அவர்களுக்கு நிம்மதியே இருக்காது. உங்க முக சாயல்லே தெரிஞ்சிடும். வியாதிகள் வருவதற்கு பல வழிகள் இருக்குது. பாவத்து நிமித்தமாயும் பிசாசினாலும் வியாதிகள் வரும். கடவுள் சில வேளைகள் அதை நமக்கு அனுமதிப்பார். என்னை தகுதிப்படுத்த, என்னை பரிசுத்தப்படுத்த அவர் எந்த வழியை வேணா அவரால் செய்ய முடியும். இதை நீங்கள் நல்லா உணருங்க. இதான் வார்னிங். நீங்க உண்மையா இருக்க அதே சமயத்துல நான் உண்மையா தான் இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு பிரச்சனை என்னும் போது, நீதிமானுக்கு அநேக துன்பங்கள் வந்தாலும் கர்த்தர் உன் முன்னே நின்று அதை செய்வார். ஏன் தெரியுமா? நீ துன்பத்தின் வழியிலே நடக்கும்பொழுது அநேகருக்கு நீ மாதிரியாய் மாறுவாய், அநேகருக்கு ஒரு டீச்சரா மாறுவ. இதுக்காகத்தான் தேவன் உன்னை பழக்குவிக்கிறார். அப்ப நம்ம இதை நான் புரிந்து கொள்வதற்கு எப்படின்னா, பரிசுத்த ஆவியானுடைய அனுபவம் வேண்டும், அவரோடு இருக்கிற ஐக்கியம் வேண்டும். அப்ப when you